அன்பார்ந்த நேயர்களுக்கு நெஞ்சார்ந்த வணக்கங்கள். நான் உங்கள் சரவணன் சக்கரவர்த்தி. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் நிருபர் news 7 தொலைக்காட்சியில் வேலை பார்க்கும் nesaprabhu அவர்களை சமூக விரோதிகள் கொலை முயற்சின்றதை விட கொலை செய்ய ஈடுபட்டு, அதாவது அவசர எண் 100 என்று ஒரு அறிவிப்பு பலகை நீங்கள் பார்க்கலாம். அவசர எண் 100 என்றால் நீங்கள் தொலைபேசியில் தொடர்பு கொண்ட உடனே எடுத்து ஹலோ சார் சொல்லுங்கள் சார் அப்படின்னு கேட்கக்கூடிய அவசர எண் தொலைபேசி எண் கிடையாது. அது பார்த்தீங்க அப்படின்னாக்கா கிட்டத்தட்ட இந்த nesaprabhu அவர்கள் அந்த அவசர எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசுகிறார். அது பார்த்தீங்க அப்படின்னாக்கா 2 நிமிடம் 18 நொடி, 2 நிமிடம் 18 நொடி அதன் பிறகுதான் அந்த அவசர எண் அதிகாரி அந்த போனை எடுத்து என்ன பிரச்சனை என்னன்னு கேட்குறாரு. அப்புறம் nesaprabhu வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்திருக்குன்றது. இப்போ நீங்கள் அந்த ஃபோன் எவ்வளோ நேரம் போயிருக்குன்னு நீங்களே வீடியோவில் பாருங்க.
மற்றும் இணைப்பு தொடர்பான அவசர உதவிக்கு எண் 1 அழுத்தவும். இல்லையெனில் தொடர்பை துண்டிக்கவும்.
உங்கள் அழைப்பு வெயிட்டிங்கில் உள்ளது, தயவு செய்து காத்திருக்கவும். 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 உங்கள் அழைப்பு வெயிட்டிங்கில் உள்ளது, தயவு செய்து காத்திருக்கவும்.
உங்கள் அழைப்பு வெயிட்டிங்கில் உள்ளது. தயவு செய்து காத்திருக்கவும். உங்கள் அழைப்பு வெயிட்டிங்கில் உள்ளது. தயவு செய்து காத்திருக்கவும். உங்கள் அழைப்பு வெயிட்டிங்கில் உள்ளது. தயவு செய்து காத்திருக்கவும். உங்கள் அழைப்பு வெயிட்டிங்கில் உள்ளது. தயவு செய்து காத்திருக்கவும். உங்கள் அழைப்பு வெயிட்டிங்கில் உள்ளது. தயவு செய்து காத்திருக்கவும். உங்கள் அழைப்பு வெயிட்டிங்கில் உள்ளது. தயவு செய்து காத்திருக்கவும். உங்கள் அழைப்பு வெயிட்டிங்கில் உள்ளது. தயவு.
வணக்கம், காவல் கட்டுப்பாட்டறை.
சார் வணக்கம் சார். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் காமநாயக்கன்பாளையம் காவல் நிலையத்துக்கு உள்பட்ட பகுதியில் வசித்து வர்றேங்க சார். என் பேர் ஃபுல் நேம் நேசபிரபுங்க சார்.
சரி, ஓகே. காமநாயக்கன்பாளையம் எங்கே போலீஸ் ஸ்டேஷன் வருமா பக்கத்தில்?
காமநாயக்கன்பாளையம் போலீஸ் ஸ்டேஷனுங்க சார். என் பேர்
ஊர் பேர், உங்கள் கிராமம் பேர்?
என்னோடய பேர் வந்து நேசபிரபுங்க சார். news 7 ரிப்போர்ட்டராக இருக்கிறேன் பல்லடத்தில்.
உங்கள் கிராமம் பேர்?
கே கிருஷ்ணாபுரங்க சார். கே கிருஷ்ணாபுரம்
சரி, ஓகே, சொல்லுங்கள், என்ன உதவி தேவைப்படுது?
சார். இப்போ வந்து நேற்றுக்கு ஒரு பல்லடத்தில் ஒரு செய்தி ஒன்று ஃப்ளாஷ் பண்ணேன். என்னென்னா, ஒருத்தர் குடிச்சு போட்டு ரோட்டில் நடு ரோட்டில் போலீஸ் கூட தகராறு பண்ண மாதிரி ஒரு செய்தி. அந்த செய்தி எடுக்கும்போது அந்த பர்சனோட சொந்தக்காரங்க எல்லாமே இந்த செய்தி போட்டிங்கன்னா உங்களை கொன்று அப்படின்னு மிரட்டுனாங்க. இப்போ 2 நாளாகவே அந்த செய்திக்கு அப்புறம் டெய்லி இன்னைக்கு மதியம், இன்னைக்கு நைட்டு, இப்போ 5 நிமிஷத்துக்கு முன்னாடியும் கூட ஒரு சந்தேகப்படுற மாதிரி டெய்லி தோட்டத்துக்கு ஒரு 2 வண்டி வந்துட்டு வந்துட்டு பார்த்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஊருக்குள்ளே போய் என்னோடய அட்ரஸ்ஸு, என்னோடய பேர், இவங்க என்ன போஸ்டிங்கில் இருக்கிறாங்க, எவ்வளோ ஸ்டேட்டஸில் இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டுட்டு ஊருக்குள்ளே ஊரா விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. வந்த 5 பேர்த்துக்குமே 20 வயசுங்க. அதுவும் இல்லாமல் 2 நம்பர் பிளேட் இல்லாமல் ஒரு கார் மத்தியானத்துலேருந்து சுற்றிட்டு இருக்குது இதுக்குள்ளேங்க. ஏன்னா உயிருக்கு அச்சுறுத்தலான நிலைமையில இப்போ நான் இருக்கிறேன். இப்போ இது காவல் நிலையம்.
சரி, ஓகே. கே கிருஷ்ணாபுரத்தில் என்ன தெரு இது?
இது வந்து டோர் நம்பர் வந்து 3/252ங்க.
சரிங்க சார், தெரு பேர்?
தெருப்பேர் தோட்டம் தாங்க, கிருஷ்ணாபுரம் அந்த நம்ம ஸ்டேஷனில் சொன்னாவே தெரியுங்க சார். news 7 ரிப்போர்ட்டர் நேசப்பிரபுனாவே ஸ்டேஷனில் எல்லாத்துக்குமே தெரியுங்க சார்.
சரி, வெயிட் பண்ணுங்கள், ஸ்டேஷன்லேருந்து ஆக்ஷன் எடுப்பாங்க, காமநாயக்கன்பாளையம் ஸ்டேஷன்லேருந்து. சரிங்களா?
சரிங்க, ஓகேங்க சார். பக்கத்தில் சார் இன்னொரு இன்ஃபர்மேஷன். ஹலோ, பக்கத்தில் ஒரு டாஸ்மாக் கடை இருக்குது.
சொல்லுங்கள்.
காலையில் வந்து பிளாக்ல சரக்கு ஓட்டுறாங்க. அந்த சரக்கு நியூஸையும் 2 நாளாக ஃப்ளாஷ் ஆச்சு. இப்போ அந்த அக்யூஸ்டு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி 3 கொலை பண்ணிவிட்டு உள்ளே போயிட்டு வந்துட்டா அப்படி. இப்போ
சரி சார், நாங்கள் கம்ப்ளைண்ட் எடுத்து அனுப்புகிறோம். டீட்டெயில் எல்லாம் ஸ்டேஷனில் சொல்லுங்கள், அவங்க ஆக்ஷன் எடுப்பாங்க. சரிங்களா?
ஓகே சார்.
Thank you.
ஐயா, மதியம் வந்து ஒரு 4 பேர் 20 வயசு பசங்க கரெக்டாக
ம்.
கீதா பேக்கரி ஒட்டி மொபைல் கடையில் வந்து விசாரிச்சுட்டு போயிருக்கிறானுங்க. நம்பர் பிளேட்டே இல்லை. காரு பச்சை colour Toyota car. Hello,
கேட்குறேன், கீதா பேக்கரி பக்கத்தில் ஸ்டேஷன் போய்க்கிறாங்களா?
கீதா பேக்கரி ஒட்டி மொபைல் கடைங்க.
எந்த கீதா பேக்கரி?
பல்லடம் இல்லைங்க, இங்கேங்க நமக்கு கிருஷ்ணாபுரம் பிரிவில் ஸ்ரீபதிக்கு ஆப்போசிட்டு
அந்த கீதா பேக்கரி பக்கத்தில்
வந்து விசாரிச்சுட்டு போயிருக்கிறானுங்க. வந்து விசாரிச்சுட்டு இவர் யார் அப்படின்ட்டு.
என்னென்னு?
மதியத்தில் வீட்டில் யாரும் இல்லை, எங்கள் அம்மா மட்டும் இருந்திருக்குது. நாய் உழைச்ச காரில் வந்து தோட்டத்துக்குள்ளேயே பார்த்துட்டு ரெண்டு பக்கம் நம்பர் பிளேட் இல்லை.
ம்.
இப்போ போயிட்டானுங்க. அப்புறம் நான் அப்போ தான் சாமலாபுரத்தில் இருந்தேன். இப்போ வீட்டில் வந்து இருக்கும்போது இந்த ஒயிட் கலர் ஒரு பைக்கில் அந்த வண்டியில் அதுலேயும் நம்பர் இல்லை, வந்து ஒயிட் கலர் லைட்டு போட்டு தோட்டத்து வாசப்படி வரைக்கும் வந்தோடனே நாய் துரத்துனோடனேயுமே நான் போயிட்டு ஏதோ எடுத்துகிட்டு வரக்குள்ளே ஓடிட்டானுங்க.
வாங்க, கம்ப்ளைண்ட் கொடுங்க. வந்து எங்கே இருக்கீங்க?
நான் வீட்டில் தான் இருக்கிறேங்க.
வாங்க ஸ்டேஷனுக்கு.
அதனால தான் சரி கட்டுப்பாட்டு அறைக்கு ஒரு அடி அடிச்சிட்டோம்.
ஸ்டேஷனுக்கு வாங்க தலைவரே.
வந்துடுறேங்க. அது இப்போ சொல்லிடுறேன். அது அந்த தகவல் சொல்கிறதுக்கு தான் உங்களுக்கு.
நான் தான் உங்களை கூப்பிட்டேன், நீங்கள் ஏன் கூப்பிட்டீங்க எனக்கு?
ஐயா உங்களுக்கு நான் கூப்பிடல, இருந்தாலும் வேறு நான் உங்களுக்கு கூப்பிடக்கூடாதுனால இல்லை, நான் இருந்தாலும் ஒரு டக்குன்னு 100 அடிச்சிட்டேன்.
ம்.
ஏன்னா இப்போ 5 நிமிஷம் கூட ஆகலை.
வாங்க ஸ்டேஷனுக்கு வாங்க.
அது யாருங்கிறது என்னன்னு தெரியல. பச்சை காரு நீங்கள் ஒன்றும் அந்த
ஸ்டேஷனுக்கு வாங்க தலைவரே, வந்து பெட்டிஷன் கொடுங்க.
ஓகே ஓகே ஓகேங்க ஜி.
வந்து பெட்டிஷன் கொடுங்க, நாங்கள் என்ன வேணும் ஆக்ஷன் எடுக்கிறோம்.
ஆ ஓகே.
பேசிக்கலாம்.
ஹலோ
சார் வணக்கம் சார், காமநாயக்கன் பேசுகிறேன் சார்.
சார், சொல்லுங்கள் சார்.
100க்கு ஃபோன் பண்ணீங்களா?
ஆமாங்க சார், இப்போ தான் கால் பண்ணி பேசணுங்க சார். இப்போ ஏன்னா நேற்றுலேருந்து இப்போ வீட்டுக்கு புது புது காரு பைக்குமா வந்துட்டுக்குதுங்க சார்.
ம். எங்கேங்க சார், என்ன ஊருங்க சார்?
இங்கே கே கிருஷ்ணாபுரம், இங்கேருந்து ஸ்டேஷன்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் கூட இல்லைங்க சார்.
ஏ கிருஷ்ணாபுரங்களா?
கே கிருஷ்ணாபுரங்க சார்.
சரி
news 7 reporter வீடு எதுன்னு கேட்டிங்கன்னா தெரியுங்க சார்.
சரி, உங்கள் பேர் இங்கே பிரபுங்களா?
நேசப்பிரபுங்க சார்.
மகேஷ பிரபுங்களா?
சார் இப்போ மதியம் வந்து விசாரித்தது வந்தீங்கன்னா ஸ்ரீபதி இருக்குல்லங்க சார், அதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு மொபைல் கிடைக்குதுல்லங்க.
ஆமாம் ஆமாங்க சார். ஆமாம் ஆமாங்க.
அங்கே போய் அந்த பையன்கிட்ட விசாரிக்கிறாங்க.
சரிங்க சார்.
கார் வந்து டொயோட்டா பச்சை கலர் காருங்களாமா, ரெண்டு பக்கம் நம்பர் பிளேட் இல்லை.
சரிங்க சார்.
அப்போ நான் வந்து சாமலாபுரத்தில் இருந்தால் வீட்டில் யாரும் இல்லை.
சரிங்க சார்.
வந்து தோட்டத்துக்குள்ளையெல்லாம் பார்த்துட்டு வீட்டில் யாரும் இல்லையா சில பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்த்து போட்டு ஆமாங்க கிளம்பிட்டானுங்க.
உங்கள் தோட்டத்துங்களா? சரிங்க சார்.
சரி விட்டுட்டேன்.
சரிங்க.
சரி எவனோ வந்து தொலைஞ்சிட்டு போகிறான்னு விட்டேன். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வீட்டில் வந்து சாப்பிட்டுக்கிற ஒரு 2 பேர்.
உயிர் அச்சத்தில் இருக்கும் nesaprabhu ஒரு காவல் அதிகாரியிடம் தொலைபேசியில் அவருடைய புகாரை பதிவு செய்கிறார். அதற்கு அந்த காவல்துறை அதிகாரி அவர் கேட்கப்படும் கேள்விகள் என்னன்றதை நீங்க இந்த வீடியோல பாருங்க. அதாவது வந்து அவர் கேட்கிறாரு, வண்டி நம்பர் என்ன, வண்டி நம்பர் என்ன பாருங்க, அதுக்கப்புறமா என்ன மாடல் வண்டி, என்ன மாடல் வண்டி அப்படின்னு பாருங்க அப்படின்றாரு. அதாவது nesaprabhu வந்து உயிர் பயத்துல இருந்து அவருடைய தொலைபேசி வாயிலாக அவர் அந்த புகாரை தெரிவிக்கிறாரு. அதற்கு அவர் சொல்ற, அவர் கேட்கிற பதில் என்ன கேட்டீங்கன்னா, வண்டி நம்பர் என்ன, வண்டி மாடல் என்ன, வண்டி நல்ல வேலை அவர் இன்ஜின் நம்பர் என்ன, சேஸ் நம்பர் என்ன அப்படின்னு கேட்கல. அதை போயிட்டு அவர் போய் இப்போ அதை கேட்டுட்டு அப்புறம் இவர் அதை போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் சொல்றதுக்குள்ள ஆள் இருக்க போறது கிடையாது இல்லைங்களா? இதே எந்த விதமான ஒரு காவல்துறையினின் மெத்தன போக்கு என்று பாருங்கள். அதாவது அவர்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். அதனால வந்து ஒரு 10 பேர் இந்த மாதிரி ஃபோன் பண்றாங்க அப்படின்னா அவங்களுடைய அவங்களுடைய புகாரை வந்து உடனே விரைந்து நடவடிக்கை எடுப்பது என்பது மிகவும் ஒரு கடினமான விஷயம். ஆனா அப்படி இருந்தாலும் ஒரு உயிர் பயத்தில் பேசும் செயலை வந்து கண்டிப்பாக நமக்கு தெரியும் எந்த மாதிரி அவர் அச்சத்துல இருக்கிறாரு அப்படின்னு சொல்றது நல்லா தெரியும். இவர் வந்து ஒரு நிருபர் அப்படின்றதுனால எல்லாத்தையும் இவரே வந்து சொல்லுவார். அதுல நீங்க இந்த உரையாடலை கேளுங்க. இந்த உரையாடல் கேட்டதுக்கு அப்புறம் நம்ம மீண்டும் பேசுவோம்.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
சார் வந்துட்டானுங்க சார். வந்துட்டானுங்க.
வந்துட்டாங்க.
ஆமாம், இங்கே நிற்கிறாங்க சார்.
யாருங்க?
யாரும் தெரியலைங்க sir. White colour bike sir. கொஞ்சம் அந்த கிருஷ்ணாபுரம் பிரிவு மட்டும் வர சொல்லிடுங்க சார் போலீஸை.
அதான் நான் உடனடி நான் ஃபோன் பண்ணி நான் அனுப்பிச்சுட்றேன்.
ம்
அது வண்டி நம்பர் மட்டும் நோட் பண்ணுங்க.
சார் வண்டி நம்பர் நோட் பண்ண முடியாதுங்க சார். இப்போ வண்டி ஆஃப் பண்ணிட்டானுங்க
என்ன மாடல் வண்டிங்க? ஆஃப் பண்ணிட்டாங்க.
சார். வீட்டிலேருந்து அங்கே பார்த்தா தோட்டத்துக்குள்ள லைட்டு மட்டும் தெரியுதுங்க. பைக்குங்க, ஒயிட் கலர் லைட்டுங்க.
ஒயிட் கலர் லைட் எரியுதுங்களா?
ஆமாங்க சார், ஹை ஸ்பீடு வண்டி தாங்க சார்.
ஹை ஸ்பீடு வண்டிங்களா?
ஹெட் லைட்டு ஒயிட் கலருங்க.
ஹெட்லைட் ஒயிட் கலரு.
ஆமாங்க சார்.
சரிங்க சார்.
சார் இது மூணாவது டைமுங்க சார்.
வண்டியுடைய சவுண்ட் எப்படி கேக்குதுங்க?
சார் நான் ஓப்பனாக ஒன்று சொல்லிட்டேங்க. வீட்டிலேருந்து அங்கே நீங்கள் வந்து வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ரோட்டுக்கு வர்றதுக்கே அரை கிலோமீட்டர் வரணுங்க.
ஆ?
என்னங்க
இந்தியா தமிழ்காரங்களா?
தமிழுங்க பூராத்துக்குமே 26 வயசுக்குள்ளே தான் இருக்குமாமாங்க.
ஐயா சரி.
6 பேருங்க, ஒரு ஆள் ரெண்டு ஆள் கிடையாதுங்க
ஐயோ,
சார். வந்துட்டானுங்க சார்.
என்ன சொல்றீங்க?
சார் சார் வர்ற ஸ்டேஷனுக்கு வர்றேன் சார்.
உண்மையிலேவா?
கொஞ்சம் வாங்க சார். 5 காருங்க சார்.
ஸ்டேஷன் சொன்னாங்களா?
சார் இங்கே ஐயோ
என்ன சொல்றீங்க பிரபு? எங்க சொல்லுங்க, என்னங்க சொல்றீங்க?
சார் வந்துட்டானுங்க சார்.
கண்டு.
முடிஞ்சதுங்க சார், லைஃப் முடிஞ்சது.
இப்போ பார்த்தீங்கன்னா இதே காவல்துறை அதிகாரிகள், காவல்துறையினர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பணக்காரராக இருக்காங்க, ஒரு விஐபி, ஒரு விவிஐபி, இல்லை ஒரு அரசியல்வாதி, ஒரு எம்எல்ஏ, முதலமைச்சர், இவங்களுக்கெல்லாம் ஒரு பிரச்சனை அப்படின்னாக்கா அங்கே எப்படியும் குறைஞ்சது ஒரு 500 பேர், 200 பேர், 300 பேர்னு கூட்டிடுவாங்க. ஒரு சாமானிய நிருபர் அப்படின்றது, அதாவது மனித உயிர் என்பது வந்து எல்லாருக்கும் ஒன்று தான். அவருக்கு வந்து விவிஐபி ஒரு தனி உயிர் கிடையாது, அப்புறம் வந்து பணம் இருக்கிறவங்களுக்கு ஒரு தனி உயிர் கிடையாது. உயிர் என்பது எல்லாருக்கும் ஒரே ஆர்ட், அந்த ஒரே இதயம் தான் இருக்கும். அதனால வந்து ஏன் இந்த மாறுபட்ட கருத்துக்கு காவல்துறை போறாங்கன்றது ஒன்றும் புரிய மாட்டுது. அதாவது அவர் வந்து என்ன சொல்றாரு, சார் அந்த கேமரால பாருங்க சார், அவங்க என்ன வர்றது நல்லா தெரியும் சார், எல்லாம் உங்களுக்கு நீங்க அதெல்லாம் கேமரா ட்ரேஸ் பண்ணாலே தெரியும் சார் அப்படின்னு சொல்லிட்டு இவரே வந்து எல்லாம் சொல்றாரு. இவரே இன்வெஸ்டிகேஷன் பண்ணி இவரே சொல்றாரு. அவங்களுக்கு எந்த இடத்துல நிக்கிறீங்க, அங்கேயே நில்லுங்க, நான் ஒரு 10 பேரை அனுப்புறேன், இருங்க நான் ஒரு 2 பேரை அனுப்புறேன் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு ஆறுதலை கூட சொல்ல இந்த காவல்துறை முன்வரவில்லை.
இது எவ்வளவு ஒரு கேவலமான விஷயம் பாருங்களேன். ஒரு காவல்துறையை நம்பி, அதாவது இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப, அதாவது வந்து ஆண்டவனுக்கு அடுத்தபடியாக வந்து நம்ம யாரை பார்ப்போம்னா நீதிபதிகளை பார்ப்போம், சரிங்களா? ஆனால் உண்மையாகவே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பொதுமக்களை பாதுகாக்கக்கூடிய பணி வந்து காவல்துறையினருக்கு உண்டு என்பதால் அவர்களையும் நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு நம்மளை பாதுகாப்பு காவலர்களை நம்ம மிகவும் மதிக்கிறோம், நேசிக்கிறோம். ஆனா இது பார்த்தீங்கன்னா அப்படின்னாக்கா, அதாவது ஒரு 24 மணி நேரம் ஒரு கடையை திறந்து வச்சு ஒரு நாச வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த மது விற்பனை நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த மது விற்பனை நடந்து கொண்டிருப்பதே வந்து காவல்துறை கைகளை கட்டி போட்டு நடந்து கொண்டிருப்பது என்று நான் கருதுகிறேன். ஏனென்றால் 24 மணி நேரமும் ஒரு ஒயின் ஷாப்பில் பிளாக்ல சாராயம் வித்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னாக்கா, இது வந்து அந்த ஏரியால இருக்கிற காவல்துறைக்கு தெரியாமல் கண்டிப்பாக நடக்காது. இது அவர்களுக்கும் உடந்தையாகத்தான் செயல்படுகிறார்கள். இது வந்து யாரை கேட்டாலும் இது வந்து தெள்ள தெளிவாக தெரியும். நீங்க அந்த ஒரு ஒரு ஒயின் ஷாப்லயும் பார்த்தீங்க அப்படின்னா, சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா அவங்க பேர் என்ன எனக்கு சரியா நினைவுக்கு வரல, அந்த பிரியா மேடம் சொல்லிட்டு ஒருத்தாங்க விடிய காத்துல அதை வந்து வந்து 8 மணிக்கு ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து சாராய கடை திறந்திருக்குன்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருந்தாங்க இவங்க அனைத்து மக்கள் கட்சி நிறுவனர் அவங்க. அது மாதிரி இது வந்து ஒரு ஒரு மக்களும் இதை வந்து நீங்க வெளியில எடுத்துட்டு வரணும். அதுக்காக வந்து நிருபர்கள் தான் இந்த வேலையை செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாடு நாசமா போகும். அதாவது ஒவ்வொரு மக்களும் தங்களால் முடிந்த செய்திகளை என்ன பண்ணோம், சமூக வலைத்தளத்திலேயோ இல்லை எங்களை போன்ற ஒரு ஊடகவியலாளர்கிட்டயோ நீங்க தெரியப்படுத்துறீங்க அப்படின்னாக்கா நாங்க வந்து அதை வெளிச்சத்துக்கு கொண்டு வருவோம், இவ்வளவுதான். ஆனா அதுக்காக வந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தோம் அப்படின்னா எல்லாரும் உங்களை வந்து வெட்டுவாங்கடா, சாவடிப்பாங்கடா அப்படின்னு சொன்னோம்னா அது ஒண்ணுமே பண்ண முடியாது. 6லயும் சாவு 100லயும் சாவு, புரியுதுங்களா? அதுக்காக இதெல்லாம் நம்ம வெளியிடாம நம்ம செய்ய முடியாது. அதாவது நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த உயிருக்கு அச்சுறுத்தலான இருக்கும் வேளையில் அவர் காவல்துறை அதிகாரி என்ன சொல்றாரு கேட்டீங்கன்னா, சரி சார் எல்லாம் பார்த்துக்கலாம், நீங்க வந்து காவல் நிலையம் வந்து புகார் கொடுங்க அப்படின்றார்.
சொல்லுங்கள், அவங்க ஆக்ஷன் எடுப்பாங்க. சரிங்களா?
ஆ ஓகே சார்.
Thank you.
ஐயா,
6 9 4.
மதியம் வந்து ஒரு 4 பேர் 20 வயசு பசங்க கரெக்டாக
இந்த ஃபஸ்ட்டு சேனல் இருக்கிறது அடுத்த
ம்.
கீதா பேக்கரி ஒட்டி மொபைல் கடையில் வந்து விசாரிச்சுட்டு போயிருக்கிறானுங்க.
ரெண்டு சேனல் வந்து புரியுதுங்களா? இதை
நம்பர் பிளேட்டே இல்லை. காரு பச்சை கலர் டொயோட்டா காரு.
ஹலோ,
கேட்குறேன், கீதா பேக்கரி பக்கத்தில் ஸ்டேஷன் போய்க்கலாம்.
கீதா பேக்கரி ஒட்டி மொபைல் கடைங்க.
எந்த கீதா பேக்கரி?
பல்லடம் இல்லைங்க, இங்கேங்க நமக்கு கிருஷ்ணாவரம் பிரிவில் ஸ்ரீபதிக்கு ஆப்போசிட்டு
ஆ, அந்த கீதா பேக்கரி பக்கத்தில்
வந்து விசாரிச்சுட்டு போயிருக்கிறானுங்க. வந்து விசாரிச்சுட்டு இவர் யார் அப்படின்ட்டு.
என்னென்னு?
மதியத்தில் வீட்டில் யாரும் இல்லை, எங்கள் அம்மா மட்டும் இருந்திருக்குது. நாய் உழைச்ச காரில் வந்து தோட்டத்துக்குள்ளேயே பார்த்துட்டு ரெண்டு பக்கம் நம்பர் பிளேட் இல்லை.
ம்,
இப்போ போயிட்டானுங்க. அப்புறம் நான் அப்போ தான் சாமலாபுரத்தில் இருந்தேன். இப்போ வீட்டில் வந்து இருக்கும்போது இந்த ஒயிட் கலர் ஒரு பைக்கில் அந்த வண்டியில் அதுலேயும் நம்பர் இல்லை, வந்து ஒயிட் கலர் லைட்டு போட்டு தோட்டத்து வாசப்படி வரைக்கும் வந்தோடனே நாய் துரத்தினோடனேயுமே நான் போயிட்டு ஏதோ எடுத்துகிட்டு வரக்குள்ளே ஓடிட்டானுங்க.
வாங்க கம்ப்ளைண்ட் கொடுங்க. வந்து எங்கே இருக்கீங்க?
நான் வீட்டில் தான் இருக்கிறேங்க.
வாங்க ஸ்டேஷனுக்கு.
அதனால தான் சரி கட்டுப்பாட்டு அறைக்கு ஒரு அடி அடிச்சிட்டோம்.
ஸ்டேஷனுக்கு வாங்க தலைவரே.
வந்துடுறேங்க. அது இப்போ சொல்லிடுறேன். அது அந்த தகவல் சொல்கிறதுக்கு தான் உங்களுக்கு.
நான் தான் உங்களை கூப்பிட்டேன், நீங்கள் ஏன் கூப்பிட்டீங்க எனக்கு?
ஐயா உங்களுக்கு நான் கூப்பிடல, இருந்தாலும் வேறு நான் உங்களை கூப்பிடக்கூடாதுனால இல்லை, நான் இருந்தாலும் ஒரு டக்குன்னு 100 அடிச்சிட்டேன்.
ம்,
ஏன்னா இப்போ 5 நிமிஷம் கூட ஆகலது.
வாங்க ஸ்டேஷனுக்கு வாங்க.
அது யாருங்கிறது என்னன்னு தெரியல. பச்சை காரு நீங்கள் ஒன்றும் அந்த
ஸ்டேஷனுக்கு வாங்க தலைவரே, வந்து பெட்டிஷன் கொடுங்க.
ஓகே ஓகே ஓகேங்க ஜி.
வந்து பெட்டிஷன் கொடுங்க, நாங்கள் என்ன வேணும் ஆக்ஷன் எடுத்துறோம்.
ஆ ஓகே.
அதாவது நீங்கள் இந்த செல்போன் விஷயமா செல்போன் வாயிலாக நீங்கள் வந்து புகார் தெரிவிப்பது புகார் அல்ல அவர்களுக்கு. நீங்கள் எதுவாக இருந்தாலும் காவல் நிலையம் வந்து புகார் தாங்க. எப்பா நான் வெட்ட கத்தி வச்சு நின்றுக்கிறாங்கப்பா, இருடங்க, நீங்கள் வந்து காவல் நிலையம் வந்து புகார் கொடுங்க ஃபர்ஸ்ட், அப்புறம் தான் நாங்கள் ஆக்ஷன் எடுப்போம். எப்படி அந்த பாணியில தான் ஒரு காவல்துறை அதிகாரி சொல்றாரு. சரி சார் நீங்கள் வாங்க, அது எப்படி சரிங்க தலைவரே வாங்க, நீங்கள் வந்து காவல்துறையில் நீங்கள் காவல் நிலையத்தில் வந்து புகார் கொடுங்க, அதுக்கப்புறம் நாங்கள் ஆக்ஷன் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. எப்படி இருக்கு இந்த சமுதாயம், எங்கே சென்று கொண்டிருக்குது இந்த சமுதாயம்? அதாவது என்னை பொறுத்தவரை போற்றுவோர் போற்றட்டும், பூர்த்திவாரை தூற்றுவோர் தூற்றட்டும், ஏற்றதொரு கருத்தை எடுத்துரைப்பேன் எவர்வரினும் நில்லேன் அஞ்சேன் என்ற கவியரசர் கண்ணதாசன் வரிகள் போல எப்பேற்பட்ட இடையூறுகள், எப்பேற்பட்ட தொல்லைகள், தொந்தரவுகள் வந்தாலும் எங்கள் பணியை நாங்கள் சிறப்பாக செய்ய வேண்டும் என்பது எங்கள் நோக்கம். செய்து கொண்டிருக்கிறோம், இனியும் செய்வோம். எனவே மக்களே, இந்த விஷயங்களை தயவு செய்து ஒவ்வொரு குடிமகன்களும், சாரி குடிமகன்களாம் நீங்கள் வந்து டாஸ்மாகில் போய் குடிக்கிறவங்க குடிமகன்கள் நினச்சிக்காதீங்க. அதாவது நாம் இந்திய குடிமகன்களாக இந்த மாதிரி விஷயங்களை நாம் உடனுக்குடன் வெளி உலகத்திற்கு தெரிவித்தால் நமது சமுதாயம் நல்லபடியாக வளரும், நமது சமூகம் நல்லபடியாக வளரும், நமது பிள்ளைகள் நல்லபடியாக வளருவார்கள் என்று சொல்லி நன்றியுடன் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.